Hi friends, welcome to Yashikar. ரொம்பவே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் தான் இருந்தது. நேற்றுக்கு டான்ஸ் ஜோடி டான்ஸ் பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். டைட்டில் வின் பண்ணவங்க, second runner up and first runner up எல்லாரையுமே பார்த்துருப்பீங்க. அதை பற்றி சொல்கிறதுக்காக இந்த வீடியோ கிடையாது, ஒரு ஸ்பெஷலான பர்சனை பற்றி சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. எஸ், நம்மளோட பாலா நேற்றுக்கு டான்ஸ் ஜோடி டான்ஸ்க்கு வந்திருந்தாரு. பாலாவை வந்து நம்ம ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் வந்துட்டு ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். என்னடா உனக்கு வேணும், என்ன உனக்கு ஆம்பிஷன், இதை பண்ணணும் அப்படின்னு ஒரு சாதனை பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதை சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க, சொல்லலாமா சொல்லக்கூடாதான்னு தெரியல, இருந்தாலும் சொல்கிறேனே அப்படின்னு சொல்லி நான் ஹீரோ ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து எடுத்து வச்சார். டேய், உண்மையாக தான் சொல்கிறியா இல்லை விளையாட்டாக சொல்கிறியாடா அப்படின்னு சொல்லி கேட்டார். உண்மையாக தானே அப்படின்ற மாதிரி சொன்னார். சொன்ன உடனேவே கொஞ்சம் யோசிச்சார். யோசிச்சுட்டு, நானே ஒன்று வச்சு படம் பண்ணுறேன்டா, இது வரைக்கும் ராகவேந்திரா இதில் வந்து அந்த அளவுக்கு நான் படம் பண்ணது கிடையாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர்ஸ்லாம் இருக்காங்க. பாலாவை வச்சு ஒரு காமெடியான ரொமான்டிக்கான லவ் ஃபிலிம் ஏதாவது எடுக்க ஸ்டோரி வச்சுருக்கீங்க அப்படின்னா என்னை வந்து அப்ரோச் பண்ணுங்கள், என்னோடய ப்ரொடக்ஷனில் நான் பாலாவை வச்சு அப்கமிங்கில் ஒரு படம் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டேஜ்லேயே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாரு. ஹீரோ நம்ம பாலா தான் அப்படின்னு சொல்லி பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. அப்பா, நம்ம ராகவா மாஸ்டரை என்ன சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி. ஒரே ஒரு படம் பண்ணால் போதுமாங்க, அது அவரோட லைஃப் டைம் கோல் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. ஒன்று மாதிரி வளர்கிற பசங்களை வளர்த்து விடணும், அதுதான் எனக்குமே ஆசை. கண்டிப்பாக நான் உன்னை வச்சு படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாலாவுக்கு இது கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு. கண்டிப்பாக ராகவா மாஸ்டர் வேற லெவல் அப்படின்னு சொல்லணும். நம்மளோட பாலாவுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு தருணம். அழுதுட்டார் அந்த ஸ்டேஜ்லேயே. வாழ்த்துக்கள் பாலா, இன்னும் மென்மேலும் நீங்கள் வளர்ந்துக்கிட்டே போகணும்.